உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வடுகபாளையம் புதூர் பஞ்சாயத்து அலுவலகத்தில் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் என ஜனவரி 5 முதல் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து அவர்களுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. BDO Kanagaraj தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் புனிதா சரவணன் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் உள்ளிட்ட அனைவரும் பிடிஓவிற்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து BDO அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தார். தொடர்ந்து அனைவரும் அரசியல் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் பல்லடத்தில் வடுகபாளையம் புதூர் பஞ்சாயத்து அலுவலகம் சிறப்பாக செயலாற்றியதாகவும் அவர் வாழ்த்து தெரிவித்தார்.
மதிய வணக்கம். காலையிலேயே வர்றதா இருந்துச்சு, ஒரு சின்ன இதனால இன்ஸ்பெக்ஷன்னால இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனதுக்கு மன்னிக்கவும்.
பசியோடு இருக்கிறாங்க.
ஆமாம், ஒரு 5 நிமிஷம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஒத்துழைப்பு நம்மளுக்கு வேணும் எப்பவுமே. இப்போ இந்த 5 வருஷத்தோட நம்ம முடிஞ்சு இதோட முடிஞ்சுக்கிற அந்த ஒரு இதே வேணாம். உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, 2 சக்கர வாகனத்தில் இருக்க 2 டயர் மாதிரி இருக்கணும். ஒன்று நீங்கள், இன்னொன்று நாங்கள். இதில் ஏதாவது ஒன்று பழுது ஏற்பட்டாலும் கூட எப்படி நம்ம இலக்கை நோக்கி அடைஞ்சு இலக்கை நோக்கி உரிய நேரத்தில் அடைய முடியாதோ அதே மாதிரி உங்களோட ஒத்துழைப்பு எப்பவுமே எங்களுக்கு வேணும். சார் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு, எல்லாருமே ஓடுவாங்க, ஆனால் முதல்ல யார் ஓடுவாங்கங்கிறதான கணக்கு, அவங்க தான் சரித்திரத்தில் நிற்பாங்க. அதே மாதிரி இனி வருங்காலங்களில் வந்து இந்த 5 ஆண்டு மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஆண்டு காலம் உங்களோட ஒத்துழைப்பு எப்பவுமே எங்களுக்கு வேணும். அப்படின்னா தான் எங்களோட இலக்கை உரிய நேரத்தில் அடைய முடியும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
பிடிஓங்க. இப்போ இவர் ஜோனல் டெப்டி நீங்கள் பஞ்சாயத்துக்கு வர்றதுனால அடிக்கடி தெரிஞ்சிருக்கு. நான் இன்றைக்கி பிடி மேடம் இன்ஸ்பெக்ஷனால் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அது இன்றைக்கி இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கீங்கன்னு தெரில. நான் சரி ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு, நம்ம கடைசியாக போகலான்னு சொல்லி தான் நினச்சி வந்து பார்க்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் அதுக்கே ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், லேட் ஆகி போச்சு. இருந்தாலும் இன்னொரு பாயிண்ட், இப்போ 5 வருஷம் நிறைவு நாளையோட நிறைவு வருது. அதனால் இது சொன்ன மாதிரி நம்ம அதை வந்து தேர்ந்தெடுத்த பதவிக்காலம் தான் முடியாத தவிர நீங்கள் மக்கள் சேவை செய்வதிலே முடியக்கூடாது. நீங்கள் அதே மாதிரி நாளைக்கு பஞ்சாயத்தில் என்ன வேணும், தண்ணி பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பழையபடி வயசு மூலமாக தலைவர் மூலம் எங்களை கான்டாக்ட் பண்ணி, இல்லை டைரெக்டாக டெப்டி இருக்கார், நாங்கள் இருக்கேன், பஞ்சாயத்து செக்ரட்டரி இருக்கேன், கான்டாக்ட் பண்ணி உங்கள் என்ன இடத்துல எது வேணாலும் செஞ்சு கொடுத்துடலாம். எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம இந்த பஞ்சாயத்தில் வந்து 15 வருஷத்துக்கு முன்னால் தொட்டு நம்ம வந்த 13 வருஷத்தில் சாரோட பங்களிப்பு 50% இருக்குதுங்க இந்த பஞ்சாயத்தில். சரிங்க சார், நான் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. 15 வருஷமாக நம்ம பஞ்சாயத்துக்காக நான் 50% என்னோடது, 50% சாரோடதான் இருக்குதுங்க. அவ்வளவு நம்ம நிறையா பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதனால அவருக்கு நம்மளோட சார்பாக வாழ்த்துக்கள். நீங்கள் சார் இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்னு நீங்கள் பார்க்கணும். 15 வருஷமாக நம்மளோட பஞ்சாயத்தில் 50% அவருக்கு அவரோட ஒத்துழைப்பு கொடுத்தா பண்ணியிருக்காரு இன்னைக்கு வரைக்குங்க. அவருக்கு அதுக்காக நம்மளோட நன்றி.
அது தலைவர் சொல்கிறது இந்த மாதிரி இவர் ஜோனல் டெப்டி BDO இருக்கார் இல்லைங்க. அப்போ நான் ஜோனல் டெப்டி BDO இங்கே இருந்திருக்கிறேன். இப்போ நான் BDO promote ஆகிட்டு ஜோனல் டெப்டி, நாளைக்கு இவரும் BDO ஆவார். அதனால் அவர் சேர்த்து அவர் 15 வருஷமாக இருக்கிறார்.